மத்திய அரசால் முன்மொழியப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டு, அதன் நன்மைகள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து கடுமையான விவாதங்கள் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மசோதா மக்களவை, மாநில சட்டப்பேரவைகள், ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவதை நோக்கமாக கொண்டது. காலமும் பணமும் மிச்சப்படுத்தல், தனித்தனியாக தேர்தல்கள் நடத்துவதால் ஏற்படும் பணவிரயம் மற்றும் நிர்வாக சிக்கல்களை குறைக்க நும். நிலைத்த நிர்வாகம், தொடர்ந்து தேர்தல் நடைபெறுவதால் உருவாகும் அரசியல் சீர்குலைவுகளை தவிர்த்து, நிர்வாகத்தில் ஒருமுகத்தன்மை மற்றும் நிலைத்தன்மை கொண்டுவர வேண்டும். அரசியல் வினோதம் குறைதல், அனைத்து தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது, பொதுமக்கள் அரசியல் தலையீட்டிலிருந்து விடுபட்டு வேறு முக்கிய விவகாரங்களில் கவனம் செலுத்தலாம். மசோதாவை ஆதரித்து மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன்ராம் மேக்வால் மக்களவையில் அறிமுகப்படுத்தினார். இதில் பல்வேறு கருத்துகள் முன்வைக்கப்பட்டன. காங்கிரஸ் எம்பி மணீஷ் திவாரின் கூறியது, ஒரே தேர்தல் மசோதா அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மீறுவதாகவும், இது மாநிலங்களுக்கு வழங்கப்பட்ட சுயாட்சி சித்தாந்தத்துக்கு விரோதமானதாகவும் குறிப்பிட்டார். மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்றார். திமுக மக்களவைக் குழு தலைவர் டி.ஆர். பாலு கூறிய போது, முதல்வர் மு.க. ஸ்டாலினின் கருத்தை மேற்கோள்காட்டி, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என கூறினார். 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் ஓட்டு வழியில் அரசுகளை தேர்வு செய்யும் நடைமுறையை இந்த மசோதா பாதிக்கும் என்று கூறினார். சமாஜ்வாதி எம்பி தர்மேந்திர யாதவ் மற்றும் திரிணமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி கூறிய போது, மசோதா அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புக்கு நேரடியாக தாக்கம் அளிக்கிறது என்று விமர்சித்தனர். பாஜக எம்பிக்கள் கூறிய போது, மசோதா நேரத்தை மிச்சப்படுத்தி நாட்டின் வளங்களை சிறந்த முறையில் பயன்படுத்த உதவும் என்பதை குறிப்பிட்டனர். நிலைத்த நிர்வாகம் மற்றும் நல்லாட்சி உறுதியாகும் என்று வாதமிட்டனர். தெலுங்கு தேசம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் நிபந்தனையற்ற ஆதரவை வெளியிட்டன. மசோதாவுக்கு ஆதரவாக மின்னணு முறையில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் 269 எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்தனர். 198 எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதற்கு 220 எம்பிக்கள் ஆதரவு அளித்தனர். 149 எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மசோதா தொடர்பான விரிவான ஆய்வுக்காக 90 நாட்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க கூட்டுக்குழுவிற்கு ஒப்படைக்கப்பட்டது. எதிர்ப்பு தொடர்பான முக்கிய காரணங்கள் என்று பார்த்தால், கூட்டாட்சி தத்துவத்திற்கு விரோதம் என்றும், மாநில அரசுகள் தங்களது சுயாட்சியையும் அதிகாரத்தையும் இழக்கும் அபாயம் என்றும், மாநில அரசியல் விவகாரங்களில் மத்திய அரசின் தலையீடு அதிகரிக்கும் என்றனர். அரசியலமைப்பு சட்ட பிரச்சனைகள், ஒரே தேர்தல் முறை அரசியலமைப்பின் அடிப்படையான தன்மை மற்றும் அதிகாரங்களின் பிரிவுகளுக்கு எதிரானது. பல்வேறு நேரங்களில் தேர்தல் நடத்துவது அரசியலமைப்பு உறுதிப்படுத்தும் சுதந்திரத்தையும் மாறுபாடுகளையும் பாதுகாக்கிறது. பொதுமக்களின் சுயாதீனத்திற்கு பாதிப்பு ஏற்படும். ஒரே நேரத்தில் மக்களவை மற்றும் மாநில தேர்தல் நடத்துவது தனி மாநிலங்களில் உள்ள பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடும்.
ஆதரவு கூறப்படும் காரணங்கள் பார்த்தால், தேர்தல் செலவுகளை குறைக்கும். தனித்தனியாக தேர்தல் நடத்துவதால் பல கோடி ரூபாய் செலவாகிறது. அதனை தவிர்க்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது நியாயமானதாக கருதப்படுகிறது. தொடர்ந்து தேர்தல் நடப்பதால் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் ஆட்சி நடவடிக்கைகள் தடமடைந்து போகாமல் பாதுகாக்க முடியும். அரசியல் சீர்குலைவுகள் குறைப்பு. தனித்தனியான தேர்தல்களால் அரசியல் சிக்கல்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஒரே தேர்தலால் நாடு முழுக்க ஒரு அணுகுமுறையை கொண்டு வர முடியும். அடுத்தகட்ட நடைமுறை என்ன? நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வு. மசோதா 90 நாட்களில் பரிசீலிக்கப்பட்டு அறிக்கை தாக்கல் செய்யப்படும். கூட்டுக்குழுவில் பாஜகவுக்கு பெரும்பான்மை உள்ளதால் மசோதா அங்கு ஏற்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் விவாதம் நடைபெறும். கூட்டுக்குழுவின் அறிக்கைக்கு பின்னர் மசோதா மீண்டும் மக்களவையில் விவாதிக்கப்படும். இரு அவைகளின் ஒப்புதலுக்கு பிறகு மசோதா சட்டமாக்கப்படும். மசோதா செயல்படும்போது அரசியல் அமைப்பில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும் என்பதால் அதனை எவ்வாறு சரிசெய்வது என்பது முக்கியமாக உள்ளது. மக்கள், மாநில அரசுகள் மற்றும் அரசியலமைப்பு நிபுணர்கள் மசோதா மீதான கருத்துகளை விரிவாக பகிர்ந்து கொள்வதே உரிய தீர்வாக இருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இந்தியாவின் அரசியல் வரலாற்றில் புதிய சாத்தியங்களை உருவாக்குவதோடு அதே நேரத்தில் பல சிக்கல்களையும் எழுப்பும் தீர்மானமாக இருக்கிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.